வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கிய தமிழ் வரலாற்று மீது உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேல் வாழும், இழிவாக வாழும். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, கட்டியெழுப்போம் தமிழ் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழா இணைந்து நாம் தமிழர் வருவோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சீமானின் அருமை தங்கை, நாகை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் அருமை தங்கை கார்த்தி அவர்களோ மக்களிடத்தில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
எந்த ஒரு நிகழ்வை நாம் முன்னெடுத்திருக்கிறோம், அவர்கள் இந்த மக்களுக்கான எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை சற்று சிந்தித்து நல்ல எண்ணங்களுடன் புரட்சியான ஒரு மாற்றத்தை வேண்டும் என்று எண்ணி இதோ உங்களிடத்தில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிமுகமாகி வந்து கொண்டிருக்கிறார். உங்களிடத்தில் வந்து கொண்டிருக்கிறார். சின்னங்களை எங்கள் முடக்கி எங்கள் எண்ணங்களை முடக்க நினைத்த இந்த பாசலிச அரசிலிருந்து நாங்கள் மாறுபட்டு இதோ உங்களிடத்தில் எங்களுடைய எண்ணங்களையும் மக்களுடைய நலனையும் கருதி இதோ நாங்கள் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். சற்று சிந்தித்து பாருங்கள். எதிர்காலத்தில் நமது மக்களுக்காக என்னத்தை விட்டுச் செல்வோம்?